நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து செவன்த்து ப்ளேலிஸ்ட்டில் செவன்த்து வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா வாகனங்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம் போன வீடியோவில். அதே மாதிரி தான் இதே கொஸ்டினும் அதோட தொடர்ச்சி தான். கிசான் லோக் கிசே உபயோக அப்னே கேத் ஆசானி சே ஜோத்தே ஹை. கிசான் அப்படின்னா ஃபார்மர், விவசாயி. கிசான் லோக் விவசாயிகள், கிசே எதை, உபயோகர் உபயோகித்து, அப்னே கேத் தன்னுடைய வயலை, கேத் அப்படின்னா வயல், அப்னே கேத் ஆசானி சே அப்படின்னா சுலபமாக, ஜோத்தேகை உழுகிறார்கள். ஜோத்னா அப்படின்னா உழுதல், கேத் ஜோத்னா அப்படின்னா வயல் உழுதல். இங்கே வந்து கிசான் லோக் கிசே உபயோகர் அப்னே கேத் ஆசானி சே ஜோத்தேகை, விவசாயிகள் வந்து எதை உபயோகப்படுத்தி தன்னுடைய வயலை சுலபமாக உழுகிறார்கள் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கிசான் லோக் tractor உபயோக அப்னே கேத் ஆசானி சே ஜோத்தேகை. விவசாயிகள் வந்து tractor அப்படின்னா நம்ம உழுகை, உழுகை வாகனம் அப்படின்னு tractor இங்கிலீஷ்லையும் tractor சொல்லுவோம். அதை உபயோகர் உபயோகப்படுத்தி, அப்னே கேத் தன்னுடைய வயலை, ஆசானி சே ஜோத்தேகை சுலபமாக உழுகிறார்கள். அடுத்து பாருங்க, லோக் van கா சப்சே அதிக் உபயோக் கிஸ்கே லியே கர்த்தே ஹை. மக்கள் வந்து வேனை, van இருக்கு இல்லையா, van வந்து நம்ம கூட்டுந்து அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அதோட அதை வந்து எதுக்காக அதிகம் உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாத்திர சாத்திரம் கோ மாணவ மாணவிகளை, சாத்திர சாத்திரம் அப்படின்னா மாணவ மாணவிகள், கோ ஸ்கூல் லே ஜானே லானே அதாவது ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கும் வரத்துக்கும், அவர் தூர் ஸ்தானம் கோ ரொம்ப தூரமான இடத்துக்கு, யாத்ரா கர்னே பிரயாணம் செய்வதற்கு, யாத்ரா அப்படின்னா பிரயாணம், யாத்ரா கர்னே லோக் van கா சப்சே அதிக் உபயோக் கர்த்தே ஹை. இதற்காக van வந்து அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ வந்து மாணவ மாணவிகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வரத்துக்கும் ரொம்ப தூரத்துக்கு பிரயாணம் போகிறதுக்கும் மக்கள் வந்து வேனை அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த வாகனங்களை பற்றி கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து இந்த வீடியோவோட முடிஞ்சது. நீங்கள் இதை வந்து நிறைய சென்டென்ஸ் நீங்களாக க்ரியேட் பண்ணி பேசி பாருங்கள், லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.